பெட்ரோல், டீசல் ஆகிய எரிபொருள் மூலம் இயங்கும் கார், பைக்குகளை விட மின்சாரத்தில் இயங்கும் இ சாதனங்கள் தான் எதிர்காலம் என்பது தொடர்ந்து உலகளவில் சொல்லப்பட்டு வருகிறது. முன்னணி தயாரிப்பு நிறுவனங்களும் மின்சாரத்தில் இயங்கும் கார் மற்றும் பைக்குகளை தொடர்ந்து அறிமுகப்படுத்துகின்றன. மேலும் அதனை மேம்படுத்தி விற்பனையையும் அதிகப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை அந்நிறுவனங்கள் மேற்கொண்டு வருகின்றன. அந்த வகையில் சர்வதேச ஆட்டோமொபைல் தயாரிப்பு நிறுவனமான ஹோண்டா மின்சாரத்தில் இயங்கும் இரு சக்கர வாகனங்களை தயாரிக்கும் முனைப்பில் இருப்பதை பலரும் பேசி வந்தனர். பல மாத யூகங்களுக்கு பிறகு ஹோண்டா ஆக்டிவா இ எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் புதன்கிழமை இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. நுகர்வோர் விருப்பங்கள் மற்றும் உள்ளூர் பண்புகளை மனதில் வைத்து இந்திய சந்தைக்காக பிரத்யேகமாக ஆக்டிவா இ எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஹோண்டா ஆல்வீல் டிரைவ் சிஸ்டத்துடன் இயங்கக்கூடிய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களை தயாரிக்க திட்டமிட்டு வருகிறது. பத்து புதிய இவி பைக்குகளை கொண்டு வர உள்ளதாக கூறுகிறது. அதில் முதன்மையான ஒன்றுதான் ஹோண்டா ஆக்டிவ் எலக்ட்ரிக். மேலும் ஹோண்டா நிறுவனம் பத்து ட்ரில்லியன் என் அளவிற்கு பணத்தை முதலீடு செய்துள்ளது. Honda Activa electric bike all wheel drive system electric மூலம் இயங்கும் தன்மை கொண்டதாக இருக்கும் என கூறப்படுகிறது. எலக்ட்ரிக் ஆல்வீல் சிஸ்டத்தை பொறுத்தவரை வாகனம் ஓட்டும் போது கண்ட்ரோலாக இருப்பதற்கும் ரெஸ்பான்சிவாக இருப்பதற்கும் சில தொழில்நுட்ப மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இந்த மாற்றங்கள் எல்லாம் ஹோண்டா நிறுவனத்தின் மோஷன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்துடன் இணைக்கப்பட்டு வாகனம் குறைவான வேகத்தில் செல்லும் போது வாகனம் ஸ்டேபிளாக இருக்கும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. நூத்தி பத்து சிசி மற்றும் நூத்தி இருபத்தைந்து சிசி ஸ்கூட்டர் என்ன பர்ஃபார்மன்ஸ் தருமோ அதே அளவு பர்ஃபார்மன்ஸை இதில் எதிர்பார்க்கலாம். அதே நேரம் இதன் பேட்டரி பேக் சிங்கிள் சார்ஜுக்கு நூறு கிலோமீட்டர் தரும் என்கிறது ஹோண்டா. ரியல் டைமில் தொண்ணூறு தந்தால் நலம். லேட்டஸ்ட் வசதிகளான ப்ளூடூத் மற்றும் நேவிகேஷன் போன்ற வசதிகளும் இந்த ஆக்டிவாவில் உண்டு. இதில் டிஜிட்டல் டச் ஸ்கிரீன் இன்ஃபோடெயின்மெண்ட் அமைப்புடன் ஸ்மார்ட் போனுடன் இணைக்கும் வகையில் வசதி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது மட்டுமின்றி கூடுதல் தொழில்நுட்பங்களான எழுதும் வசதி, music player, speaker, remote unlock, U S B charger, alloy சக்கரங்கள், டிஸ்க் பிரேக், டெலிஸ்கோப் சஸ்பென்ஷன் உள்ளிட்டவை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த புதிய எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை நேரடியாகவும் சார்ஜ் செய்து கொள்ளலாம் அல்லது பேட்டரி ஸ்வாப் செய்தும் கொள்ளலாம். இது பிராக்டிக்கலாக சிறந்த ஒரு அம்சமாக இருக்கும். இது போன்ற ஒரு வசதியை வேறெந்த மெயின் ஸ்ட்ரீம் நிறுவனமும் இதுவரை கொடுக்கவில்லை. ஹோண்டா ஆக்டிவா எலக்ட்ரிக் பைக்கின் விலை என்னவாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பும் உள்ளது. எலக்ட்ரிக் ஆட்டோமொபைல் துறையில் கொடி பறக்கும் ஹோண்டா இந்த எலக்ட்ரிக் பைக்கை நடுத்தர வர்க்கத்தினர் எளிதாக வாங்கும் வகையில் இதன் விலை ரூபாய் எண்பதாயிரம் முதல் ரூபாய் ஒரு லட்சத்திற்கும் குறைவாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது அறிமுகப்படுத்தப்படும் ஆண்டில் ஒரு லட்சம் முதல் ஒன்று